கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வாரத்தில் நாம் தொடர்ச்சியாக எச்சரிக்கையாயிருத்தல் குறித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். நாம் எதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எவற்றில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார் என்ற தலைப்பில் பிரியமானவர்களே நாங்கள் முக்கியமான காரியங்களை தியானிக்க போகிறோம். இதனால முதலாவது பார்ப்போம், ஆண்டுடைய வஸ்துடைய வார்த்தையை கை கொள்ளாமல் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. உபாகமம் 8வது அதிகாரம் 11வது வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாத படிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமல் போகாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய மெய்யான தெய்வத்தினுடைய அந்த அவரை மறவாத படிக்கும் அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளாமல் போகாத படிக்கும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கும்படி அழைக்கப்படுகிறோம். நம்முடைய நாட்களிலே நம்மளை ஆண்டவரை விட்டு விலகுவதற்கு, ஆண்டவருடைய சத்தியத்தை விட்டு விலகுவதற்கு ஏதுவான காரியங்கள் நிறைந்து போய் கிடக்கின்றது. நிறைந்து போய் திரள் திரளாய் நிறைந்து போய் கிடக்கிறது. எப்படி ஆயிலும் இந்த உலகம், உலகத்தில் உள்ளவைகளை கொண்டு தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறதுக்கோ அல்லது தேவனுக்கு கீழ்ப்படுகிறதுக்கோ விடாமல் நம்மளை மறந்து போக பண்ணுகிற காரியங்களில் பிசாசு மிக கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் அவரை மறவாதபடிக்கு, அவருடைய வார்த்தைகளை மறவாதபடிக்கு நாம் கை கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஏனென்றா 6வது அதிகாரம் உபாகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் தொடக்கம் சொல்லி, இன்று முதல் நான் உனக்கு கட்டளை எடுக்கிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்கிறது. அவைகள் நீ பிள்ளைகளுக்கு கருத்தா போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போது படுத்திருக் கொள்கிற போது எழுந்திருக்கிற போது அவைகளை குறித்து பேசு. அவைகள் உன் கையில் மேல் அடையாளமாய் கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாக. அவைகள் உன் வீட்டு நிலைகளிலும் வாசல்களிலும் எழுதுவாயாக. பாருங்க, ஏன் ஆண்டவர் அன்றைக்கு அந்த காரியத்தை கற்றுக்கொள்ள இன்றைக்கு அது அவசியமா இருக்கிறது. நாம் இன்றைக்கு என்ன செய்யணும்? நம்மளோட பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தையின் முக்கியத்துவத்தை கொடுக்கிறதே இல்லை. டியூஷனுக்கு போகல என்றா நம்ம அடிக்கிறோம், ஏசுறோம். ஆனா தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளலை இன்றைக்கு நம்மளோட பிள்ளை இன்றைக்கு சண்டே ஸ்கூலுக்கு போகல, சர்ச்சுக்கு போகலன்னா நம்ம தண்டிக்கிறது இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் மிக முக்கியம். இன்றைக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்ம இருதயத்தில் வைத்து அந்த பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து அவைகளுக்கு ஞாபக குறியா நம்ம வைக்க வேண்டும். அவங்களுடைய வீட்டை சுற்றிலும் தேவனுடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். இதுதான் வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே தேவனுடைய வார்த்தை ஏன் எங்களுக்கு முக்கியம்? கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்று தாவீது சொல்லுகிறார். அப்ப தேவனுடைய வார்த்தை எங்களுக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவமானது தேவனுடைய வார்த்தை என்றபடினால நம்ம அதை மறவாதபடிக்கு நம்ம எப்பொழுதுமே எச்சரிக்கையா இருக்க அழைக்கப்படுகிறோம். நீதிமொழி 1:32-33 சொல்கிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். ஆமென். அப்ப நம்ம ஆண்டோட வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் நம்ம இருக்கும் பொழுது நம்ம விக்கினமின்றி எந்த ஆபத்துமின்றி வாசம் பண்ணுகிறது மாத்திரமல்ல, ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியா இருப்போம். காரணம் என்னண்டா, நம்முடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கிறபடி நம் தேவனை நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென். நம் தேவனை நமக்காக வழக்காடுவார். தேவனை நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஆகையால் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர், இந்த காலை வேளையிலே நம்ம ஒவ்வொருவரும் தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளாமல் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். நம்ம அனுதினமும் தேவனுடைய வார்த்தை நம்ம நடத்தும், அனுதினம் நம்முடைய வார்த்தை முக்கியத்துவம் என்று உணர்ந்து வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. God bless you all.